ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பல்லடம் பல்லடத்தில் வந்து சந்தைக்கு வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி சந்தை கிடையாது, திங்கக்கிழமை தான் சந்தை போடுவாங்க. ஆனால் சந்தைங்கிறது வந்து மார்க்கெட்டு, இது வந்து எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். சில கடை தான் இருக்கும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இதான் சந்தை மார்க்கெட். அப்பப்போ ஒவ்வொரு கடையாக தான் இருக்குது. இது திங்கக்கிழமெலாம் வந்தால் இது ஃபுல்லாக க்ரௌட் ஆயிரும், ஃபுல்லாக செம்ம கூட்டமாக இருக்கும். இங்கே பாருங்க, அதில் எல்லாம் அவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது. இந்த இங்கெல்லாம் எல்லாரும் எல்லாத்துலேயும் உட்காந்துருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு தக்காளி வெங்காயம் வாங்க வந்திருக்கோம். வாங்க வாங்குவோமா? நம்ம வந்து தக்காளி எடுத்து போட போகிறோம். ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபாயாம்.
மூணு ஐம்பதுண்ணா. மூணு காய் ஐம்பது ரூபா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே எங்கே கம்மியாக கொடுக்குறாங்க? ஒரு காய் இருபது ரூபா சொல்லுவாங்க. மூணு காய்க்கு அறுபது ரூபா ஆச்சு. நான் மூணு காய் ஐம்பது ரூபா தான் சொல்லிக்கிறேன்.
எங்கள் அத்தை வெங்காயம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நான் வந்து தக்காளி எடுத்துகிட்ருக்கேன்.
பை இருக்கா? சாக்கு இருக்குதாம்மா?
சாதம் எடுத்து போட்டு கொடுத்து விடு.
எந்த சாக்குலம்மா போடுறது? போட்டு போட்டு போடுறது ஒரு சாக்கும் கிடையாதும்மா.
இப்போ தானே அவன் சாக்கு கொண்டு வந்தான்.
ஆ, இதான் இருக்கு. ஆமாம்ல,
இந்தாங்க ஒரு கிலோ, ஒன்றே கால் கிலோ.
ஐம்பது ரூபாய்க்கு போடவா?
ஆ போட்டுருங்க.
வேற
இந்த வெங்காயம் ஒரு கிலோ வாத்த வெங்காயம் ஒரு கிலோ,
மேலே வைங்க. வேற.
அவ்வளோதான். இல்லைம்மா, இங்கே வந்து விளக்கமாறு இந்த மாதிரி கூட அது ஃபுல்லாக அதே தான். இப்போ நம்ம உள்ளே போகலாம். மரம் இதெல்லாம் இங்கே பாருங்க, வாழையில விற்கிறாங்க. வாழையில வாங்க தானிஷ் தியா, வாங்க போகலாம். வாங்க போகலாம். வாங்க போகிறாங்க எங்கள் அத்தை.
எத்தனை?
என்ன விலை?
ஒரு கிலோ நூறுரூவாய்ங்க. ஒன்றரை கிலோ நூறுரூவா போடல. எவ்வளோ வரும் முதல் வியாபாரம்?
அரை கிலோ
வாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு போட்டுட்டுங்களா?
நல்லதை பார்த்துங்க. அப்புறம் என்ன அப்புறம் அது என் மருமக வீட்டுல வந்து சண்டைக்கு வரும்.
அம்மா, மாங்காய் உள்ள இருக்காங்க.
கடையிலே சொல்லுது, நீங்க நல்லதா
மருமகனா மாமியோட சண்டை போட்டதுலமா மாமியா மருமக. இத்தனை சினிமா நாடகமெல்லாம் பார்க்கலையா நீ?
நீங்க கல்லாட்டம் வாங்குறாங்க,
ம் இந்த இத்தனை நாடகம் இத்தனை சினிமா எல்லாம் பார்க்கறது இல்லையா?
இல்லை, கல்லாக இருந்தால் தான் இந்த பிள்ளைங்க திங்க. நொல்லு நொல்லு இருந்தால் திங்காதுங்க. அதுக்காக தான்
அமுத்தாதுங்க. நான் சொல்கிறது இத்தனை நாடகம் இத்தனை சினிமாலாம் பார்க்குறா பிள்ளைகள் அப்படித்தானே இருக்குது.
இது வேணாம்.
அது குடும்பத்தில் நடக்கிறத நம்ம எடுத்து போட்டு காமிக்கிறேன்.
அப்புறம் அங்க போய் அடிச்சு கொடுப்போம்
வேற என்ன வேணும்? கடல வேணுமா?
நம்ம வெளியே வந்தாச்சு. இங்கே தான் இந்த பாலாஜி ஸ்டோரில் தான் ஒரு ஸ்கூல் பேக் வாங்கினா ஒரு ஸ்கூல் பேக் ஃப்ரீயா. அங்கே பாருங்க, மேலே போட்டிருக்கு பாருங்க. நேற்று இது பண்ணிட்டு வந்தாங்க லஞ்ச் பேக்கு இதெல்லாம். போய் கேட்போமா எவ்வளோன்னு? எப்படியும் தர்ணிஸ் வாங்கணும் தானே. ஆ இங்கே பாருங்க, பலாப்பழம், இங்கே பூ, இந்த ஃபுல்லாக சந்தை. அப்போ திங்கக்கிழமை வந்தோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சனிக்கிழமை வந்திருக்கோம். ஆனால் திங்கக்கிழமை வந்தோம்னா பலாப்பழம் வேணுமா தியாவுக்கு?
சரி வாங்க.
உள்ள இவ ரோடு இந்த விற்கிது, உள்ள விற்கிதான் அங்கிட்டு.
பலாப்பழம் எவ்வளோ
கால் கிலோ ஐம்பது ரூபாப்பா.
கொடுங்க? கால் கிலோ பலாப்பழம்.
உனக்கு வேணுமாண்ணா? கால் கிலோ ஐம்பது ரூபாண்ணா. கால் கிலோ ஐம்பது ரூபாங்க.
கால் கிலோ ஐம்பது ரூபாயா?
சாப்பிட்டு பாருங்க, சொலை சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ பாருங்க. ஒரு சொலை கொடுப்பேன் அந்த இது. எனக்கு வேணாம். அந்த இதுதான்.
பாப்பா பாடி.
சரி வாங்க.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு
कुल्फी आइसक्रीम है और फालूदा है।
என்ன வேணும்? ஐஸ்கிரீமா ஃபலூடாவா?
பல்லுடா அதெல்லாம் வாங்காத கண்டதான்.
இதே ஐஸ்கிரீமே கொடுங்க.
ரெண்டு चेंज होना चेंज चेंज पतरुआ
ஆ ரெண்டு. எவ்வளோ? ஒன்று
நாலு வாங்கி
நாலு வேணும், ஃபோர் வேணும்.
चार
ஆ என்னம்மா தூக்கணுமா பார்க்கணுமா? ஆ பாரு.
எதையாவது வாங்கிட்டு
ஃபலூடானா அதில் இதில் ஐஸ்கிரீம் போட்டு இது ஊற்றி சாக்லேட் ஊற்றி அந்த சின்ன சின்ன கலர்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதுதான் ஃபலூடா. மேலே அந்த க்ரீம் ஊற்றுங்களேன்
सर वो फालूदा के
லைட். ம் இறங்குனா தானே வாங்க முடியும். இப்படி இருந்தால் எப்படி வாங்க முடியும்? வாங்கிக்கோ வாங்கிக்கோங்க அத்தை.
சும்மா நல்லா அமுக்கி வைக்கணும்.
हाँ पथरुआ में वो था पथरुआ पथरुआ में।
அமுக்கி உள்ள வைக்கணுமா எங்கள் அத்தைக்கு? வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ சந்தைக்கு போயிட்டு காய்கறி தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோசு, அப்புறம் மாம்பழம் வாங்கினோம். மாம்பழம், அதுக்கப்புறம் பலாச்சலம் வாங்கினோம். எல்லாம் வாங்கிட்டு வந்து இப்போ தான் தியா தார்னிஸும் சாப்பிட்ருக்காங்க. ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருக்கேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.